இதோ இங்க மேலே ஏறி உட்காருங்க போங்க. இங்க கொடு, இங்க சேர் கொடு, எங்க அம்மா பரிசு கொடு. இங்க இடம் இருந்துச்சுன்னா உட்காரு.
மாடு வெட்டி வந்து அருமையான மாடு இருக்கு, முடிஞ்சா புடிச்சு பாரு. நல்லா ரெண்டு பக்கமும் அமைக்கப்பட்ட கேலரி உட்கார்ந்து ஜல்லிக்கட்டை ஜோரா கை தட்டி உற்சாகப்படுத்தி பாருங்க. அருமையான ஜல்லிக்கட்டு, அற்புதமான ஜல்லிக்கட்டு, நமது புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு விழா, நாமக்கல் பவித்ரம் ஜல்லிக்கட்டு விழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ரக்ஷா இங்க வா.
ஜல்லிக்கட்டு விழாவில் அனைத்து காளைகளுக்கும் சிறப்பான பரிசுகளும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இதான் மேலதான் இடம் இருக்கே.
நல்ல காளைகள் நல்ல வீரர்கள் அடிக்கிறார். ஜல்லிக்கட்டு விழா மிகவும் சீரோடும் சிறப்பாக இருக்கும். புகைப்படக்கான அத்தனை பேரும் வரவேற்கின்றோம், மனமார நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதோ அங்கிட்டு இருக்கு இடம், அங்க பாரு.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு நன்றி.
இங்க வா
நேரடி ஒளிபரப்பு கொண்டிருக்கின்ற தமிழ் செல்வி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பிரணா, இங்க வா.
பின்னாடி ஏகப்பட்ட மாடு நிற்குது. கொஞ்சம் மாடுகளை வேகமாக வெட்டி விடுங்க. பின்னாடி கீழே மாடுகளை வரிசையாக கொஞ்சம் அவுத்து விடுங்க.
நான் எப்படி வருது? இந்தா.
தயவு செய்து மாடு படுத்துக்கிட்ட மாடு ஒதுக்கி விட்டு அடுத்த மாடு ஓடிட்டு வாங்க. பவித்ரம் ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தான், நாளைக்கு இல்ல. தம்பி மாடு பிடிக்க மாடு உள்ள வந்து பிடிக்க ஏப்பா மேல பிடிக்கிறீங்க தம்பி? நல்லா பிடிக்கிறத இங்க இருந்து பிடி. ரஞ்சித்
அப்படியே போயிட்டு வரேன்.
மாட்டோட மொத்தம் தாருங்க. மாட்டை அசால்ட்டா பிடிச்சி வெளியே. சூப்பர்யா சூப்பர்யா. மேல வந்து பிடிக்காத, மேல வந்து பிடிக்காத. இப்ப கீழே வந்து பிடி, கீழே வந்து பிடி. அழகா சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். ஒரு நிமிஷம் தொந்தரவு, ஒருத்தர் பிடிச்சா தொந்தரவு பண்றத, ஒருத்தர் பிடிச்சா ஒரு தொந்தரவு எழுதுங்க பார்ப்போம். மொத்தம் வந்துங்க, மொத்தம் வந்துங்க. அருமையான வீரர், அருமையான காலை, மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். மச்ச கால மயில கால, முன்னால பாயுது மயில கால, பின்னால பாயுது ஓட்ட கால. ஒரு நாள் அருமையான வீரர், மாடுபடி வீரர், வீரர். 1 2 3 4 5 6 7 8 9 10. கால கண்ணா தம்பி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி வீரர் வெற்றி பெற்றார். ஒன்று பாருங்க, நீங்க விட்டுருங்க. இந்த மாட்டை ஓடிட்டு போங்க. இந்த வீரருக்கு நான்கு தளபதி காட்டான் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருப்பான். மாட்டை ஓட்டி போங்க. அசார் மாட்டை ஓட்டி போங்க. கைது போங்க. அடுத்த மாட்டை வந்துடும். கொஞ்சம் மாட்டை ஓட்டிட்டு போங்க.
அடுத்த மாடு நாமக்கல் மாவட்டம் பவித்ரம் சக்தி என்கின்ற அழகர்பா. இப்ப இது என்ன எழுதிருக்கு? இது என்ன எழுதிருக்கு? மணி மாடுப்பா. நாமக்கல் மாவட்டம் பவித்ரம் மணி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் மங்கத்தவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. அந்த மாடு வெளியேற்றுங்க. ஏய், இந்த மாடு போனதுக்கு அப்புறம் மாடு விடுங்க. மாடு வெட்டி ஒரு மாடு போனதுக்கு அப்புறம் அடுத்த மாடு விடுங்க. உடனே வெட்டாதீங்க. இந்த மாடு எடுத்துட்டு போங்க, கோச்சுக்காதீங்க, எடுத்துட்டு போங்க. கொஞ்சம் ஜல்லிக்கட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, மாடு எடுத்துட்டு போங்க.
கீழே இறங்குடா.
சார், இந்த ஆட்டோ போங்க சார். ஸ்ரீ விநாயகர் ஆட்டோ எடுத்துட்டு சார்.
தெரியவே இல்லம்மா.
எத்தாம ஆக போயிட்ட இது இந்த மணி அதுதான் ஆக போயிட்டேன். நீங்க கம்மல போயிட்ட எதுக்கு தொந்தரவு பண்றீங்க?
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு.
நோ நோ, இப்பயே வேணாம், இரு. லைவ்ல வரவங்க லைவுக்கு லைக் கொடுங்க, லைவை சேட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. நாமக்கல் மாவட்டம் பவித்ரம் கிராமத்தில் ஜல்லிக்கட்டு காளை பிடி வீரர்கள் அங்கே பாருங்க.
ஜல்லிக்கட்டு அங்க கட்டி.
மாடு போங்க.
வாரேன்.
உங்க கையில வாங்கிட்டு போ. ஏய், மாடு கையில வெளியே போங்க. டைம் ஆகுதுன்னா. என்ன வாங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா. ஏய், ஜீவா, எடுத்து.
நானே.